நேர்மையாய் இரு. காலையில் எழுந்து பேப்பர் போடும் பையனுக்கு கஷ்டம் தெரியாது. சீக்கிரம் எழுவதில் அவர்களுக்கு கஷ்டம் தெரியாது. ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்தது எல்லாமே குடும்ப கஷ்டம் மட்டுமே. ஒருவருக்கு குடும்ப கஷ்டம் வந்துவிட்டால் தூக்கம் வராது, நிம்மதி இருக்காது. எப்போ உழைக்கணும், நம்ம வீட்டுக்கு வந்து எப்போ உழைச்சி நம்ம காசை கொண்டு போவோம், நம்ம குடும்பத்தை முன்னேற்றணும் அப்படின்ற எண்ணம் தான் எல்லாத்துக்கும் வரும். என்றைக்குமே ஒருத்தர் குடும்ப கஷ்டம் வந்துட்டாலே, உழைக்கணுன்ற எண்ணம் வந்துட்டாலே அவங்க குடும்பம் வந்து மென்மேலும் மேலே போயிட்டே இருக்கும். வறுமையில் இருக்க குடும்பம் தான் என்றைக்குமே நல்லா கடைசியில் நல்லா வாழ்வாங்க. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ எப்பயுமே மனித நேயத்துடன் வாழுங்கள். வாய்மையே வெல்லும்.